சொல்லு, நான் பகிரங்கமா சொல்றேன், சொல்லு
ரகசியம்னு சொல்லிட்டேன், எப்படி வெளியே சொல்ல முடியும்?
கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தனது ஆதரவாளர்களுடன் கோவையில் ஆலோசனை கூட்டம் நடத்திய ஓ பன்னீர்செல்வம் தான் வாயை திறந்தால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்ல நேரிடும் என்று தெரிவித்தார்.
ஏதோ ஒரு சின்ன சொல்லு சொல்லு, நம்பிக்கை துரோகம் செஞ்சேன், கட்சிக்கு துரோகம் செஞ்சேன்னு முடியாது உன்னால. நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இந்த நாலரை வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சராக உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்தது போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
மறுநாள் இதற்கு பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த ரகசியத்தை பகிரங்கமாக கூறும்படி கூறினார்.
சொல்லு, நான் பகிரங்கமா சொல்றேன், சொல்லு. அப்படி இருந்தா திமுக காரன் விடுவானுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். திமுகவுடைய பி டீம் அப்படித்தான் சொல்லுவாங்க, வேற வழியே கிடையாது. இவரு ஜெயிலுக்கு போறது உறுதியாயிட்டுது, மற்றவெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காரு. சொல்லையா, என்ன ரகசியம் சொல்லையா, உனக்கு தான் தெரிகிறீ, சொல்லு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் அதாவது சொல்லுவாங்க கிராமத்துல, எறும்பு aeroplane ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்குறவன் இருந்தா எறும்பு aeroplane ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள்லாம் உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, பல வழக்குகள் அவர் இருக்காரு, பல வழக்குகள் அவர் சந்திச்சுட்டு இருக்காரு. அவர் விரைவில் பல வழக்குகள், ஒரு வழக்கு இல்லை, பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம். அவர் போகிறதுக்கு தயாராகிட்டாரு. அதை மறைக்கிறதுக்காக பேசுகிறாரு. ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன, விரைவில் வர இருக்கின்றது. அந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு. நான் முதலமைச்சர் இருந்தது எனக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் முந்திக் கொள்கிறார், அவ்வளோதான். வேற என் மீது ஏதாவது பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்குறாரு, அது தப்பிக்கவே முடியாது.
இந்த நிலையில் இன்று சென்னையில் செய்தியாளர்கள் இது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம் தெரியப்படுத்த வேண்டியவர்களிடம் அந்த ரகசியத்தை கூறுவேன் என கூறினார்.
கடந்த ஆட்சியில வந்து சொன்ன ரகசியங்களை வெளியிட்டா திரு எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்வான்னு சொல்லிருக்கீங்க. அது என்ன ரகசியம்?
அது ரகசியம்னு சொல்லிட்டேன், எப்படி வெளியே சொல்ல முடியும்? அது அதனாலவே ரகசியம்னு சொன்னேன்.
இல்ல, அது ஒரு அரசு அரசு சம்பந்தமான இது, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்ததான் ஆகணும்.
தெரியப்படுத்தவர்களும் தெரியப்படுத்துவது.